எதே பண்ணணும்னா உயிரோடு இருக்கிறப்ப பண்ணாதானே. இப்போ சாமானியமாக நடக்கிற பூஜை உடல் விட்டப்புறம் செய்கிற பூஜை அது, அந்த karma. ஆனால் உயிரோடு இருக்கிறப்போ செய்கிறதுக்கு இன்னொரு விதமான karma இருக்குது. யாரோ ஒருத்தர் இப்போ சன்னியாசம் எடுக்கிறாங்கன்னா அவர் உயிரோடு இருக்கிறப்போ அவருடைய உயிருக்கு, அவருக்கு தொடர்பு இருக்கிற எல்லா உயிருக்கு ஒரு karma பண்ணுறாங்க. அது வித்தியாசமான karma, அதனால பல பயன் இருக்குது. ஆனால் நீங்கள் இதெல்லாம் என்னென்னா நம்ம உயிர் சக்தி ஒரு நோக்கத்தில் கொண்டு போகிறதுக்கு ஒரு கருவி. இதெல்லாம் சும்மா வேலையில்லாத சடங்குன்னு நினச்சிக்க வேண்டாம். இதுக்கு விஞ்ஞானபூர்ணமாக ஒரு அடிப்படை இருக்குது. சரியாக முறைப்படியாக செஞ்சால் உயிரோடு இருக்கிறப்போ நம்ம உயிருக்கு, நமக்கு தொடர்பு இருக்கிற உயிருக்கு எல்லாமே ஒரு விடுதலைக்காக செய்கிற karma இருக்குது. அது செஞ்சால் அதுக்கப்புறம் உங்கள் உயிர் சக்தி ஒரு நோக்கத்தில் இழுக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் எண்ணம், உங்கள் உணர்வு எல்லாமே அந்த அளவுக்கு நீங்கள் பக்குவம் கொண்டு வரலன்னா அதனால் கொஞ்சம் ஒரு கை இப்படி இழுத்துறது, ஒரு கை இப்படி இழுத்துறது, இப்படி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தானே. இது எல்லாமே உடல் முழுக்கமாக ஒரு பக்கம் போகுதுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு பாகம் இங்கே போகுது, இன்னொரு பாகம் அங்கே போகுதுன்னா இதனால கொஞ்சம் பாதிப்பு வரலாம். நமக்கு முழுமையாக நம்ம எண்ணத்தில் உணர்வில் அப்படி நோக்கம் வந்துச்சுன்னா அப்போ நம்ம உயிர் சக்தியும் நம்ம அந்த நோக்கத்தில் கொண்டு போகலாம். எந்த நோக்கம்னா நாம் இங்கே இப்போ உயிரோடு இருக்கிறப்பவே எதுலேயும் சிக்கல் இல்லாமல், எனதுன்றது உணர்வே இல்லாமல் வாழணும், இது எனது இது எனது இல்லைன்ற உணர்வே இல்லாமல் வாழணுன்ற நோக்கம் நமக்கு வந்துருச்சுன்னா நாம் கர்மம் பண்ணிக்கலாம். அப்படி நமக்கு வரல, இது எனக்கு சேர்ந்தவங்க, அவர் இல்லை, இவர் எங்கள் மாமா, அவர் எங்கள் மாமா இல்லை, இப்படியெல்லாம் இருக்கிறப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாது. என்னத்துக்குன்னா நம்ம எண்ண உணர்வு ஒரு நோக்கத்தில் போகுது, நம்ம உயிர் சக்தி இன்னொரு நோக்கத்தில் போயிடுச்சுன்னா இதனால பாதிப்பு ஏற்படுது. அந்த மாதிரி உணர்வு வந்துடுச்சுன்னா சொல்லுங்கள், அப்போ பண்ணலாம். எல்லாருமே எல்லா உயிரும் எனக்கு ஒன்று தான் உங்களுக்கு உணர்வு வந்துருச்சுன்னா அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் அப்போது கர்மம் பண்ணலாம்.